ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனா வந்துட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அத்தை எவ்வளோ தான் பட்டாலும் திருந்தவே மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மீனா வந்து எவ்வளவோ முத்து கிட்ட சொல்கிறாங்க. முத்து வந்துட்டு சிந்தாமணியால் எதுவுமே பிரச்சனை வராது, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு மீனா வந்துட்டு எப்படி இருந்துட்டால் ஒன்றும் பண்ண முடியாது, நானே ஏதாச்சும் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா வந்துட்டு எப்படியாச்சும் சிந்தாமணி என்ன வேலை செய்ய போகிறான்னு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் எதனா பண்ண முடியும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணி விஜயாவையும் மனோஜும் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஃபாலோ பண்ணும்போது பார்த்தோம்னா எல்லோரும் பேங்க்குக்கு போகிறாங்க. பேங்க்குக்கு போகனது பார்த்தோம்னா மீனாவும் உள்ளே போயிட்டு பார்க்குறாங்க. எதுக்காக எல்லோரும் சம்மந்தமே இல்லாமல் உள்ளே போகிறாங்க, உள்ளே போயிட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. அப்போது வீட்டு பத்திரத்தை எடுத்துகிட்டு போகிறத பார்த்துடுறாங்க. ஓ, திரும்பவும் மாமா மாதிரியே சைன் பண்ணி அந்த பணத்தை வாங்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க மீனா வந்துட்டு. உடனே முத்துக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. மாமா இங்கே என்ன தெரியுமா நடக்குது, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படின்றாங்க. என்னாச்சு மீனா, நீங்கள் கிளம்பி வாங்க நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. முத்துவும் ரொம்பவே பதட்டமாக கிளம்பி வராங்க. வந்த உடனேயே மீனா சொன்னதை கேட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.